முருகேசனுங்க விநாயகர் பிறந்த கதை கொஞ்சம் சின்ன மெசேஜ் எனக்கு தெரிஞ்சது. அதாவது அம்மன் வந்து தனிமையில் இருந்து தவம் புரிய போகையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளுக்கு ஒரு துணை வேணும் அப்படின்னு சொல்லி ஆற்றுக்கு போகிறாங்க. ஆற்றுக்கு போகையில் அவங்க சலங்கை ஒலி ஜல் ஜல்னு அதிகமாக ஒலிக்கையில் அங்கே இருந்த பாண்டம் வந்து உருண்டு களிமண் ஆயிடுது. அந்த களிமண்ணை வந்து எடுத்து வந்து அம்மா என்ன பண்ணுறாங்க, விநாயகர் பிடிச்சிட்றாங்க. விநாயகர் பிடிச்சிட்டா அதுக்கு உயிர் உண்டாக்கணும்ல. அப்போ உயிர் உண்டாக்கையில் பால் கொடுக்கணும். அப்போ என்ன செய்கிறதுன்னு தன்னை அறியாமையிலேயே தன் மார்பில் பால் சுரக்கிறத கண்டு விநாயகர் பெருமாளுக்கு கொடுத்து பிள்ளையார் பேர் வச்சு விநாயகர் வளர்த்துக்கிட்டு இருக்கிற போது சிவன் வந்து யார் பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி இவரை வந்து விநாயகரை வந்து தலையை துண்டாக்கிறாங்க. தலையை துண்டாக்கிட்டு இவர் அம்மா பார்வதி தேவி படைச்சதுங்க அப்படின்னேவும் யானை தலையை கொண்டாந்து ஒட்ட வச்சிடுறாங்க. அப்போ அந்த யானை தலையை கொண்டாந்து ஒட்ட வைக்கையில் இந்த சிவன் துண்டித்த தலையை என்ன பண்ணிடுறாங்க, ஆற்றுல போய் கரைச்சிட்றாங்க. அம்மன் உருவாக்குனதுனால ஆற்றுல போய் கரைச்சிட்றாங்க. அந்த ஆற்றுல கரைக்கப்பட்டையில் இந்த விநாயகர் பெருமாள் நம்ம அம்மா நம்மளை தேடி அதோ ஒரு கொலுசு சவுண்டோடு வருவாங்க அப்படின்னு ஆத்தங்கரை குளத்தங்கரை ஓரத்தில் எதிர்பார்த்து உட்காந்துருப்பாராங்க. அதாங்க பிள்ளையார். தனக்கு தன் அறியாமலே தாய்ப்பால் கொடுத்த பிள்ளையாருக்கு தன் அம்மாவை தேடி நம்ம தேடி வருவான். நாம் காணா போன குழந்தையை எப்படி தேடி போவோமோ அந்த சலங்கை ஒலி நம் காதில் கேட்கும்னு அவர் ஆத்தங்கரை குளத்தங்கரை ஓரத்தில் அம்மாவுக்காண்டி காத்திருப்பார்.